அமிழ்தினும் இனிய தமிழ் வணக்கம் அன்பு உறவுகளே. நான் அளவை கலைக்கிறேன். மிகவும் ரம்மியமான இந்த வயல் வரப்பிலே இருந்து கொண்டு உங்களுக்கு நாங்கள் தகவல்களை தர இருக்கிறோம். சரி, இப்பொழுது என்ன தகவல் தரப்போகிறேன்? ஆவலாக இருக்கிறீர்கள் தானே? Screen time. Screen time என்றால் என்ன? ஸ்க்ரீன் டைம்னு சொன்னால் நாங்கள் என்ன வகைப்படுத்துவோம்? தொலைக்காட்சிகள், தொலைபேசிகள், அதாவது திறன் பேசிகள், கையகட கையடக்க தொலைபேசின்னு சொல்கிறோம் தானே, திறன் பேசிகள், மடிகணனிகள், லேப்டாப், இது மாதிரியான எங்களுக்கு பாவிக்கக்கூடிய இந்த கஜெட்ஸை வந்து நாங்கள் பார்க்குற அந்த நேரத்தை தான் ஸ்க்ரீன் டைம்னு சொல்கிறோம். சரியா? அப்படின்னு சொன்னால் இந்த இளைய சமுதாயத்துக்கும் ஏற்கனவே இருக்கிற வயது முதிர்ந்த சமுதாயத்துக்கும் இந்த ஸ்க்ரீன் டைமால் என்ன பிரச்சனை, அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் ஸ்க்ரீன் டைமை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கிறோம். சரி, ஸ்க்ரீன் டைமில் வந்து என்ன பிரச்சனைகள் வருகுது, இந்த ஸ்க்ரீன் டைம் அதிகமாக இருக்கிறதால என்ன சிக்கல் வருகுது? முதலாவது வந்து ஆய்வாளர்கள் என்ன சொல்கிறார்கள்னு சொன்னால், மூளையினுடைய வளர்ச்சி பாதிக்கப்படுகிறது, ஞாபக மறதி அதிகமாகிறது, படிக்கின்ற பிள்ளைகளுக்கு அவர்கள் அந்த பாடங்களிலே கவனம் செலுத்துவது மிகவும் கஷ்டமாக இருக்கிறது. அப்படியான விடயங்களை வந்து சொல்கிறார்கள் இந்த ஆராய்ச்சியாளர்கள். அடுத்ததாக நாங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த ஸ்க்ரீன் டைமை எப்படி குறைக்கலாம்? எப்படி குறைக்கலாம்? சரி, வீடுகளில் உள்ள பெற்றோர் தங்களோட பிள்ளைகளுக்கு தொலைபேசிகளை சிறுவயதிலேயே வாங்கி கொடுப்பதை கொஞ்சம் குறைக்க வேண்டும். அமெரிக்கன் அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸ் அந்த நிறுவனம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்த ஸ்க்ரீன் டைமுக்கு வந்து ஒரு லிமிட்டேஷனை வச்சிருக்கு. அவர்கள் வந்து ஒரு சஜஷனை கொடுத்துருக்குறாங்க. அதாவது அவர்கள் பரிந்துரைத்திருக்கிறார்கள் ஸ்க்ரீன் டைமுக்குரிய நேரத்தை. ரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு ஜீரோ ஸ்க்ரீன் டைம், அதாவது ஸ்க்ரீன் டைமே இல்லை, அவர்கள் வந்து பார்க்கக்கூடாது. ரெண்டு வயதுக்கும் பன்னெண்டு வயதுக்கும் உட்பட்ட அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு மணித்தியாலம் அவர்கள் இந்த ஸ்க்ரீன் டைமை பார்க்கலாம், அதாவது திரை நேரத்தை அனுபவிக்கலாம். சரியா? அது விளையாட்டாக இருக்கலாம், வீடியோ கேம்ஸாக இருக்கலாம், இல்லாட்டி பலவிதமான செய்திகள், சோசியல் மீடியா, அப்படியான சமூக ஊடகங்கள் எல்லாவற்றையும் அவர்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ரெண்டு மணித்தியால ஸ்க்ரீன் டைம் அந்த யாருக்கு கொடுக்குறாங்கன்னு சொன்னால், வயது முதிர்ந்தவர்களுக்கும் இளம் பருவத்தில் இருக்கிறவர்களுக்கும். சரியா? டீனேஜர்ஸ், அடல்ட், அவங்கள எல்லாருக்குமே ரெண்டு மணித்தியால ஸ்க்ரீன் டைம். சரி, அப்போ இதை பின்பற்றினா என்ன நடக்கும்? உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கை வட்டம் வந்து ஒழுங்காக செல்லும் என்று சொல்கிறார்கள். ஆனால் உண்மையிலேயே இந்த ஸ்க்ரீன் டைமை குறைக்கிறதுக்கு எங்களோட பழைய காலத்தில் அவர்கள், எங்களோட பழைய முன்னோர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்கன்னு சொன்னால், புத்தகங்களை படியுங்கள், கதை புத்தகங்களை வாசியுங்கள், வாசித்து அறிவதால் ஒரு மனிதன் பூர்ணமாகிறான். சரியா? இது ஒரு பிரபலமான கூற்று, வாசிப்பதால் மனிதன் பூர்ணம் அடைகிறான். இப்படியெல்லாம் நாங்கள் படிச்சிருக்கிறோம். அப்போ என்ன செய்ய வேணும்?
இந்த நேரத்தை வந்து பயன்படுத்தி வாசிப்பதிலும் புதிய தேடல்களிலும் எழுதுவதிலும் கவிதை எழுதலாம், கட்டுரை எழுதலாம், ஒரு பாட்டு பாடலாம், இல்லாவிட்டால் உங்களுக்கு பிடித்தமான ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடலாம். சரியா? இப்படியான செய்தி செய்கைகளை செய்து வந்தோம்னு சொன்னால் இந்த ஸ்க்ரீன் டைமை குறைக்கலாம். சரி, ஆனால் நீங்கள் என்ன சொல்ல வருகிறீங்கன்னு சொன்னால், சரி ஸ்க்ரீனில் நாங்கள் இந்த சோஷியல் மீடியாவில் பார்க்காம எப்படி இப்படிப்பட்ட நல்ல நல்ல தகவல் எல்லாம் கிடைக்கும்னு சொன்னால், நீங்கள் எப்பொழுதுமே ஒன்றை மட்டும் மனதில் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்கோ. இந்த சோஷியல் மீடியா சமூக ஊடகங்களில் உங்களுக்கு எது விருப்பமோ அதைத்தான் நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்க வேண்டும். அந்த ஊடகங்கள் சஜஸ்ட் பண்ணுகின்ற அந்த அல்கோரிதம்னு சொல்வார்கள் தானே, யூடியூப்ல எல்லாம் நீங்கள் ஒரு தடவை ஒரு டொப்பிக்கை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே டொப்பிக் திருப்பி திருப்பி உங்களுக்கு வரும். அப்போ இந்த அல்கோரிதத்தை நீங்கள் பிரேக் அவுட் பண்ண வேண்டும். அப்போ நீங்கள் அதுக்கு ஒரு அடிக்ட் ஆகிடுவீங்க. உங்களுக்கு ஒரு அரசியல் சம்மந்தமான வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ அரசியல் சம்மந்தமாக வரும், நல்ல டொப்பிக்காக இருக்குன்னு சொல்லி போட்டு கிளிக் பண்ணுவீங்க. அப்படியே மணித்தியாலங்கள் கடந்து போகும். அப்போ கடைசியாக என்ன நடக்குது, அந்த சோஷியல் மீடியா ஆட்களுக்கு வந்து அது ஒரு நன்மையாக அமையும். ஆனால் உங்களுக்கு அது பாதிப்பு. ஏன்னு சொன்னால் நீங்கள் எதை பார்க்க வேணும்னு சொல்லி நீங்கள் தான் தீர்மானிக்க வேணும், நீங்கள் தான் செலக்ட் பண்ணி பார்க்க வேணும். உங்களுக்கு தேவையானவற்றை நீங்கள் பலனுள்ளவற்றை பார்ப்பதில் தவறில்லை. அதை நான் இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். சரி, இந்த ஸ்க்ரீன் டைமை குறைக்கிறதுக்கு வந்து நாங்கள் என்ன வழி பின் பின்பற்றலாம்னு சொன்னால், முதலாவது வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் ஃபோனுகளை வந்து வாங்கி கொடுப்பதை, இப்படியான கட்ஜெட்ஸை வந்து குழந்தைகளுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுக்குறத தவிர்க்க வேணும். சரி, இனி இல்லைன்னு வாங்கி கொடுக்கத்தான் வேணும்னு சொல்லி இல்லை வாங்கி கொடுத்தாலும் அதை கட்டுப்படுத்த வேணும். அந்த கட்டுப்படுத்துறதுக்காக டைமர் செட் பண்ணுறதுக்கான செயலிகள் எல்லாம் இங்கே வந்து விட்டன. அந்த செயலிகளை வைத்துக்கொண்டு எல்லாம் செட் பண்ணி நீங்கள் குழந்தைகளை அந்த நேரத்துக்கு பாவிப்பதற்கு நீங்கள் ஊக்குவிக்கலாம். அதோட வந்து இன்னொன்று, இரவு நேரங்களில் ஒன்பது மணிக்கு பிறகு படிக்கிற குழந்தைகள் கையில் ஃபோன் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் ஏதாவது சந்தேகப்பட வேணும். ஏன்னு சொன்னால் இந்த ஒன்பது மணிக்கு பிறகு அவர்கள் பார்க்கின்ற விடயங்கள் சில நேரம் அவர்களுக்கு பாதகமான விடயங்களாக கூட இருக்கலாம். அது ஒரு சஜஷன். சரி, அடுத்தது வந்து வீடுகளில் வந்து நீங்கள் பெற்றோர் தான் என்ன செய்யணும்னு சொன்னால், உங்களோட குழந்தைகளை திருத்த முன்னம் நீங்களும் தொலைபேசியிலேயே வைத்து ஃபேஸ்புக், ட்விட்டர் இப்படியான சமூக ஊடக வலைத்தளங்கள், வாட்ஸ்அப் இப்படியான செயலிகளை எல்லாம் பயன்படுத்துவதை குறைத்து அதே நேரத்தில் பிள்ளைகளோட நீங்கள் உரையாட வேணும். பிள்ளைகளோட கதையுங்கோ, அவர்களுக்குரிய நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுங்கோ. அப்போ வந்து பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக என்ன செய்வார்கள், அந்த ஸ்க்ரீன் டைமை வந்து குறைத்து கொள்வார்கள். அதோட என்ன செய்யலாம், நீங்கள் வெளியில் கூட்டி கொண்டு போய் பிள்ளைகளோட சேர்ந்து விளையாடலாம். இல்லாவிட்டால் ஒரு பொழுதுபோக்கு இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போகலாம். ஒரு நல்ல சாப்பாடை சாப்பிடுவதற்கு அழைத்து செல்லலாம். அப்படியான விடயங்களை நீங்கள் செய்வீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் வந்து ஸ்க்ரீன் டைம் குறையும், பிள்ளைகளுடைய ஸ்க்ரீன் டைம் குறையும். சரி, அடுத்தது வந்து சில உதாரணங்களை நான் பார்த்தா சில பெற்றோர் வந்து நான் சொன்ன மாதிரி செயலிகளை வைத்து கட்டுப்படுத்துகிறார்கள். அதோட தங்களோட பிள்ளைகளை வந்து வெளியில் கூட்டிக் கொண்டு போய் விளையாடுவதற்காக ஊக்குவிக்கிறார்கள். அதே நேரம் ஒரு பெற்றோர் வந்து என்ன செய்யிருக்காருன்னு சொன்னால், ஒரு கிழமை ஒரு வாரம் வந்து முதல் வாரம் வந்து நீங்கள் எவ்வளவு மணித்தியாலம் என்றாலும் நீங்கள் பார்க்கலாம் என்று சொல்லி சொல்லி அவர்கள் ஃபோனையும் டிவியையும் எல்லாத்தையும் அவர்களுடைய பிள்ளைகளுடைய கட்டுப்பாட்டில் விட்டு விட்டார்கள். அப்போ ஒரு வாரம் முழுக்க அவர்கள் விரும்பிய அளவு பார்த்தார்கள். ரெண்டாவது வாரம் எல்லாத்தையுமே நிப்பாட்டி விட்டார்கள். டோட்டலாக எல்லாத்தையுமே கட் பண்ணி விட்டோம். அப்போ என்ன நடந்தது? அந்த பிள்ளைகள் வெளியில் போய் விளையாட்டுகள், மற்ற வாசிப்பு, மற்றது மியூசிக், டான்ஸ், இப்படியான பல விதமான செயல்களில் ஈடுபட்டார்கள். அதற்கு பிறகு மூன்றாவது வாரம் அவர்கள் இந்த மாதிரி தொலைபேசி, தொலைக்காட்சி எல்லாத்தையும் காட்டினாலும் கூட அந்த மாணவர்களுக்கு வந்து விருப்பம் வந்து எதில் இருந்ததுன்னு சொன்னால், வெளிப்புறத்தில் விளையாடுறதுலையும் மற்ற செயல்களில் ஈடுபடுறதுனா அதிக நாட்டம் இருந்தது. ஆட்டோமேட்டிக்காகவே இந்த Screen time குறைந்தது. அவர்களுக்கும் மிகவும் ஆரோக்கியமாக இருந்தது. அப்போ வளர்ந்து வரும் சமுதாயம் இதிலிருந்து என்ன தெரிந்து கொள்ள வேண்டும்னு சொன்னால், நாங்கள் எவ்வளோக்கு எவ்வளவு இந்த Screen time குறைக்கிறோமோ அதற்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய சமுதாயம் முன்னேற்றம் அடையும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.